Mummy நிறைய சோறு இருக்கு, கொஞ்சம் குழம்பு இருந்தா ஊத்துங்க.
அப்படியே உள்ளவா, இங்க நிறைய குழம்பு இருக்கு, சோறு தான் இல்ல.
ஐயோ, இது புது டைப்பா இருக்குடோ. போற போக்க பார்த்தா வீட்டை வாடகை கூட்டுட்டு இவனுக்கு நம்ம தொழிலுக்கு வந்துருவானுங்க போட்டுருக்குடோ. ஐ, ஏன்டா என்ன அடிச்ச?
ஒழுங்கா அம்மா தாயேன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் பழைய வார்த்தை, உனக்கு புதுசா ஒண்ணு சொல்லித்தாரேன்னு சொல்லி என்னை இப்படி எல்லாம் அடி வாங்க வச்சுட்டியாடா பாவி. உன்னை தனியா வந்து அடிக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் சங்க தலைவரையும் சங்க தலைவியையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன்.
உன்னை யாரா அடிச்சாங்க?
ஒருத்தனா ரெண்டு பேரா சொல்றதுக்கு ஒரு தெருவே சேர்ந்து மொத்தி பிடிச்சு.
நான் கத்து கொடுத்ததை கூப்பிட்டதால உன்னை தெருவே சேர்ந்து அடிச்சுதா?
ஆமா.
எங்க ஒருக்கா சொல்லு,
மம்மி வாடி,
மர்க்கா சொல்லு,
மம்மி வாடி,
மர்க்கா மர்க்கா சொல்லு.
மம்மி வாடி.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா? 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 வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே, உன்னை நான் என்னன்னு கூப்பிட சொன்னேன்? மம்மி டாடின்னு கூப்பிட சொன்னா டாடியை விட்டுட்டு மம்மிய போய் வாடின்னா எந்த டாடிக்கு தாண்டா கோபம் வராது? சொறி புடிச்ச பயல எல்லாம் தலைவேன்ற, புண்ணு வந்தவளை எல்லாம் தலைவீன்ற தலைவீன்ற தலைவீன்ற. போன வாரம் பிப்டீன் தௌசண்ட் பேங்க்ல போட்டேன். இந்த வாரம் fourteen thousand seven hundred rupees தான் இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியா இருக்கு. இது எப்படி சரி கட்டுறது?
வெள்ளச்சாமி,
எது வெள்ளச்சாமியா? ஏ குருடி, பேர் வச்சு கூப்பிடுற நீ.
கூட பிறந்தவங்கள அண்ணன்னு கூப்பிடலாம், மரியாதை கொடுக்கறவங்கள அண்ணன்னு கூப்பிடலாம், மனசுக்கு பிடிச்சவங்கள அண்ணன்னு கூப்பிடலாமா?
சரி தம்பின்னு கூப்பிடு. ஏய், இத்தனை நாள் அந்த சொறி மண்டையன் கோணவாய மனசுல இருந்துட்டு இன்னைக்கு என் மனசுக்கு வந்தீங்கன்னா எனக்கு சொறி பிடிச்சிரும், என் வாயும் கோண வாயா போயிடும். தள்ளி உட்காரு.
இல்லங்க, அவர் தான் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நான் எப்போ உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஃபைவ் லீவ்ஸ் அஞ்சல, நீ சொல்றது உண்மையா?
என்னது, கண்ணு தெரியாதவனா வெள்ளச்சாமின்னு நான் எப்படி உங்களை கண்டுபிடிச்சேன்?
எப்படியா?
எல்லாம் உங்க ஸ்மெல்லு தான்.
ஸ்மெல்லா?
நான் எப்போ உங்களையே நினைச்சிட்டு இருக்கதால நீங்க எங்க பாஸ் பண்ணாலும் உங்க ஸ்மெல்ல என்னால கண்டுபிடிக்க முடியும்.
எந்த நேரமும் குளிக்காம சுத்தி இருக்கிற உனக்கு தினமும் குளிக்கிற என்னோட ஸ்மெல் ஈஸியா கண்டுபிடிக்கலாம்.
இப்ப நீங்க பணத்தை தானே எண்ணிட்டு இருந்தீங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
வாசனைய மூக்குலையும் சவுண்ட காதுலையும் என்னால கண்டுபிடிக்க முடியும்.
நீ ஒரு நல்ல பாம்புக்கு பிறந்தபடி. மத்தவங்க எல்லாம் என்ன கம்ப்யூட்டர்லயா கண்டுபிடிக்கிறாங்க?
Day is a dark, night is a dark, year a dark, blind is a dark, but our love is always bright.
What? ஐயோ, நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கிற இங்கிலீஷ் அறிவுக்கு ஹாலிவுட்ல தான் பிச்சை எடுக்கணும். Let us go to America after marriage. Yeah.
க க க க காய் க க க க க காய்.
யோ, நல்ல பச்சை காய்கறி எல்லாம் ஏன் வண்டியில் இருக்கு. கொத்தாச்சாவட்ல ரோட்ல விழுந்த காயெல்லாம் பொறிக்க வந்து விற்கிறா, அத போய் வாங்க போறீங்களா?
யோ, இங்க காய் தான் புதுசு, ஆனா வண்டி பழசு. அங்க பாரு, காயும் புதுசு கூடையும் புதுசு, அங்கதான் வாங்குவோம்.
நீ அதிகம் பேசுற, உனக்கு காய் கிடையாது, போடா.
யாரையும் காணோம்.
நான் இங்க இருக்கேன், உங்ககிட்ட நான் காய் வாங்குறேன். போடே.
உங்ககிட்ட வியாபாரம் பண்றதுக்குள்ள சும்மா இருக்கலாம். ரெண்டு பேருக்கு ரெண்டே ரெண்டு காய் வாங்குவேன். என்னமோ கிலோ கணக்கில் வாங்குற மாதிரி தான். போ, அங்கே வாங்க போயா.
உனக்கு நேரம் நல்லா இருக்குமா? போடு.
இந்த காயை சாப்பிட்டா வயிற்று வலி போயிடும், இடுப்பு வலி போயிடும், தலை வலி போயிடும், மூட்டு வலி போயிடும், மொத்தத்துல உடம்புல இருக்கிற அத்தனை வலியும் போயிடும்.
இந்த காய் சாப்பிட்டா வலி எத்தனை போயிருமா?
போன வாரம் ஆள் தோட்டம் அந்தோணி பொக்கவாயி பேஷனா காட்டு வரும். நம்ம கையில கீரை வாங்கி சாப்பிட்டாப்ல. இந்த வாரம் முத்து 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 முத்துல அது உதிருது. வாயெல்லாம் பல்லு முளைச்சிச்சு. ம் ம் ம்
ஏய் ரீலு போதும் போடு.
முருங்கக்காய் நல்லா இருக்கு, ஒரு டசன் போடலாமா?
ஒரு முருங்கைக்காயை ரெண்டா உடைச்சு இந்த சைஸ்ல என் ஃப்ரெண்டுக்கு, இந்த சைஸ்ல எனக்கு. கத்திரிக்காய் ஒண்ணு, வாழைக்காய் ஒண்ணு, தக்காளி ஒண்ணு, வெங்காயம் ஒண்ணு.
இது வயத்துக்கா இல்ல வாசனைக்கா?
யோசனைக்கு.
இதுக்கு நான் எப்படியா கணக்கு பண்ணுவேன்? ஆ,
இந்த அடியில் இருக்கிற புளி எடுத்துட்டு மொத்தமா எடை போட்டு கணக்கு சொல்லு.
கொசுறு வாங்கியே குடும்பம் நடத்திடுவ போல இருக்கே. சரி, ரெண்டு ரூபா கொடு.
ஒன்னா ரூபாய் வச்சுக்க.
சும்மா எடுத்துட்டு போயா.
ஓசியில சாப்பிடக்கூடாது, உழைச்சு சாப்பிடணும். இந்த
உழைச்சு நல்லா செலவு பண்ணி நிறைய சாப்பிடு. பா.
வரணுங்க புளிக்கா.
ஐயா,
உனக்கு என்னமா வேணும்?
எனக்கு வேண்டியத உங்களால கொடுக்க முடியாது, அவரால தான் தர முடியும்.
இந்த பாருமா, உன்னை பார்த்தா பெரிய இடத்து பொண்ணு மாதிரி தெரியுது. இது ரொம்ப சின்ன இடம். உனக்கு கொடுக்குற மாதிரி இங்க ஒண்ணுமே இல்ல.
கத்துக்கணும்னு வந்துட்டா கத்துக்கிற வரைக்கும் கத்து கொடுக்கிற ஆள் தான் பெரிய ஆளு.
ஓ, நீ காட்சிக்க வந்திருக்கே, கவலைப்படாதே. ஒரே வாரத்துல பிரமாதமா காசு கொடுப்பார்.
ஒரு வாரமா? எனக்கு ஒரு நிமிஷம் போதும். வரட்டுமா?
Oh.
போலாமா?
போலாம். வண்டி நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா?
நானே ஓட்டுறேன்.
Oh my God! Save this stupid boy and my lovely car.
கமணி பெத்த புள்ள.
வாங்க மாப்பிள்ள, படுங்க.
அடட, படுக்கையெல்லாம் விரிச்சு கொடுத்து ஒரு மாப்பிள்ளையை படுக்க வைக்கிற மாமனார் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கேன்.
என்னால முடிஞ்சது.
படுக்கையெல்லாம் விரிச்சு கொடுத்து கட்டின புருஷனோட படுக்காம இருக்க நான் ரொம்ப பாவம் பண்ணிருக்கணும்.
நீங்க படுங்க மாப்பிள்ள, குழந்தை வசனம் பேசுறது பார்த்துட்டு வந்துடுறேன். போதும், நல்லா பேசுன கண்ணு. போ போ. இம்ச
பெத்த பொண்ணு மேலேயே சந்தேகப்படுற நீ எல்லாம் ஒரு அப்ப. புருஷன் கூடைய படுத்தாலும் அவ இந்த பக்கம் திரும்பி படுக்க மாட்டா, இந்த பக்கம் தான் திரும்பி படுப்பான்னு உன் மாப்பிள்ளை கிட்ட சொல்ல வேண்டாம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் எனக்கும் தெரியும் போ.
உனக்கு தெரியும் கண்ணு, மாப்பிள்ளைக்கு தெரியாதுல்ல. போய் படு போ.
ஐயோ, பக்கத்து வீட்டு பொம்பளைங்க எல்லாம் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க, அதையாவது செஞ்சுட்டு வந்துடுறேப்பா.
ஆ ஆ என்னது?
கல்யாணத்துக்கு அப்புறம் கட்டின புருஷன் காலை தொட்டு கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் படுக்கணும்னு சொல்லிருக்காங்கப்பா.
ஆ ஆ இரு மாப்பிள்ளை, கொஞ்சம் கால் நீட்டுங்க.
என்னத்துக்கு?
ஆடா, ஒரு அவசரத்துக்கு கால் நீட்ட இந்த பக்கம் வரும்ல, தொட்டு கும்பிட்டுக்க.
ஐயோப்பா,
இந்த பார், காலை மட்டும்தான் தொட்டு கும்பிடணும். ஆ
சரி. ம்,
நீயா
நான் படுக்க போறேன்.
இங்கயா?
அங்கதையா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
படுக்கிறதுக்கெல்லாம் ஆசீர்வாதமா?
சீக்கிரம் அப்பா வரதுக்குள்ள ஒரு முத்தா கொடுங்க. சீக்கிரம் குடியா, கிடைச்சதே ரெண்டு நிமிஷம், அதுல வேற ஒரு நிமிஷம் போயிடுச்சு.
நான் இல்ல வந்து
ஐயோ ஐயோ ஐயோ, ஜோசியக்கார சொல்லியிருக்கானே மாப்பிள்ள. இந்த பார், இதுதானே அப்பயே சொன்னேன், காலை மட்டும் தொட்டு கும்பிட்டு வான்னு. ஆ, உயிர் மேல ஆசை இருந்தது, கதவை சாத்திட்டு படுங்க. ஆ,
பாணி,
ஐயா
மாப்பிள்ளை நெருங்காத, மாப்பிள்ளை தொடாத, மாப்பிள்ளை கடுத்துறாத. மாப்பிள்ளை, இனிமேல் நீங்க வீட்டுக்குள்ள வந்தா பவானின்னு கூப்பிடாதீங்க, மாமா மாமான்னு என்ன கூப்பிடுங்க.
உங்களை கூப்பிட்டு என்ன மாமா செய்யறது?
என்ன வேணாலும் செய்யலாம். வாங்க, ட்ரெஸ் மாத்துங்க, கூச்சப்படாதீங்க. வாராய் நீ வாராய். இதான் சட்டை, இது லுங்கி. இது மாத்திங்க. சாப்பாடு பண்ணி வச்சிருக்கேன், மாத்திர கையோட சாப்பிடுங்க. சாப்பிட்ட கையோட கையை கழட்டி வந்து படுங்க, அதான் முக்கியம்.
ஐயோ
என்ன மாமா அது? உப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எதுவுமே இல்ல.
உங்களுக்கு உணர்ச்சி வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி சமைச்சு வச்சிருக்கேன். இன்னும் மூணு நாள் தான் கொஞ்சம் பொறுமையா இருக்கு மாப்பிள்ள.
எனக்காக நீங்களும் ஏன் மாமா இப்படி எல்லாம் சாப்பிட்டு கஷ்டப்படுறீங்க?
உங்களுக்கு மட்டும்தான் அப்படி, எங்களுக்கெல்லாம் நல்லா காரமா வக்கனையா சமைச்சு தான் வச்சிருக்கேன்.
எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், போயா.
மாப்பிள்ள என்ன கோச்சிக்கிட்டு போறீங்க இப்படி? மாப்பிள்ள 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 மாப்பிள்ள, என்ன சத்தம்?
யா.
ஐயோ மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள.